Hi friends, welcome to Princess Creation. இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது போன வாட்டி கட் பண்ணி எடுத்ததை இன்னைக்கு வந்து தச்சு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது கூடவே வந்து இன்னைக்கு நிறைய பேர் டவுட் கேட்டுக்கிட்டு இருந்தது என்ன அப்படின்னாக்க, நம்ம நூல் தையல் போடும்போது கீழே பாபின் நூல் வந்து இந்த டிக்கெட்டை சிக்கி சிக்கி வருது, இல்லைன்னா மேலே வந்து தையல் விட்டு விட்டு வருதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. இது ரெண்டுத்துக்குமே வந்து இந்த வாட்டி வந்து ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோ கடைசியிலேயே நான் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அது கூடவே நம்ம Tailoring கிளாஸ்க்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் Tailoring கிளாஸில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ அதனால் நோட்ஸ் மட்டும் இப்போதைக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மற்றது எல்லாமே வர வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷோல்டர் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த இடத்துல வந்து இப்படி இழுத்துட்டு திருப்பி இன்னொரு வாட்டி தையல் போடணும். அப்போ தான் வந்து துணி சைடில் வந்து தையல் வந்து உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். இப்போ நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி ஃபுல்லாக போட்டுட்டு திருப்பி இதை தூக்கிட்டு கொஞ்சம் துணி இப்படி இழுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்படி வச்சுருங்க. திருப்பியும் தையல் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் தச்சாச்சு. இப்போ நான் இதை அப்படியே உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஷோல்டர் வந்து இப்போ தச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன தைக்க போகிறோம்னா, நம்ம வந்து கை தைக்கிறதா இருந்தால் இப்போ நம்ம தைக்க போகிறது தேவையில்லை. நம்ம வந்து கை தைக்க போகிறது கிடையாது. ஸோ இப்படியே விட முடியாது இல்லையா? அதுக்கு வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இதை நம்ம வந்து இப்படி பைப்பிங் மாதிரி கொடுக்க போகிறோம். இந்த இடத்துலையும் பைப்பிங் கொடுக்க போகிறோம், இந்த இடத்துலையும் பைப்பிங் கொடுக்க போகிறோம். இப்போ அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து போன கிளாஸில் வந்து கட் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு இந்த இடத்துலலாம் வந்து துணி இருந்துச்சு இல்லையா? இந்த துணிலாம் இந்த மாதிரி பிட்டு பிட்டாக துணி இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம அதை தான் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இது மாதிரி கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு இதை விட பெருசு பெருசாக வரும். நம்ம ரொம்ப சின்னதாக இது பண்ணியிருக்கிறதுனால சின்ன சின்னதாக தான் வந்திருக்கு.
இப்போ நான் காட்டினேன் இல்லையா, அந்த துணியும் வந்து நம்மளுக்கு பத்தாது. இந்த நம்ம வந்து கைக்கும் கொடுக்க போகிறதுனால இந்த மாதிரி வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு காட்டுறேன். எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணணும். இந்த கார்னர் வந்து இந்த மாதிரி கிராஸாக இருக்கணும், இந்த கார்னரும் அதே மாதிரி கிராஸாக இருக்கணும். இப்போ இதை நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ இப்போ வந்து கிராஸ் இருக்கு இல்லையா, இந்த கிராஸில் வந்து இப்போ இந்த கிராஸை வந்து நம்ம வைக்கணும். ஸோ இப்போ இதை வந்து இப்படி வைக்கணும். இப்படி வச்சு இந்த இடத்துல வந்து நம்ம தையல் போடணும். நான் போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்துடும். நம்ம இதை வந்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு துணி மாதிரி வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லா துணியுமே வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே வந்து இதுலேயே. இப்போ பாருங்கள், நான் ஜாயின் பண்ணி இது எல்லாத்தையுமே நான் தைச்சிட்டேன். ஸோ இவ்வளோ இது வந்து நான் ஜாயின் பண்ணி தைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், அதில் யூஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ நம்ம இதை வந்து பிரித்து இப்போ எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை என்ன நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஓப்பன் பண்ணி வச்சதில் என்ன பண்ணணும்னா, இது வந்து நம்ம நல்ல பக்கம். ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த நல்ல பக்கத்தில் வச்சுட்டு இதை வந்து இந்த சைடு கார்னர் வேணாம் இதுக்கு. ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இது மேலே இப்படி வச்சு இப்படி நம்ம தைக்க போகிறோம். ஸோ வந்து இப்படி இப்படி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இப்படி இல்லை, இப்படி இப்படி இந்த துணியோட துணியாக இருக்கிற மாதிரி இதை வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா இப்படி மடித்து இப்படி உள்ளே வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்படி தைச்சிக்கலாம். இது தைக்கிறதும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும். பட் நம்ம தைச்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நான் எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ நம்ம இதை இதில் இப்படி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக கேப் விட்டுருக்கேன். கேப் விட்டு தான் அதை வச்சுருக்கேன். ஸோ கேப் விட்டு வச்சுட்டு இந்த மாதிரி இப்போ வந்து டேர்ன் ஆகுது. இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறதுனால இப்போ இது டேர்ன் ஆகும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இப்படி வரும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து அப்படியே மடித்து விட்டுருங்க. இதை அப்படி மடித்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக அப்படியே தைச்சிட வேண்டியதுதான்.
So இப்போ வந்து டேர்னிங் வருது. இந்த டேர்னிங்க்கு நம்ம மடித்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த யூ ஷேப்க்கு வந்து இதை நம்ம தைச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம தைச்சாச்சு. இது எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ இப்போ நம்ம இதை வந்து எப்படி தைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே ஒரு கிளாஸில் கற்றுக்கிட்ட மாதிரி இப்போ இதை திருப்பி வச்சு இந்த ஓரத்தில் வந்து நம்ம தையல் போடணும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு கிளாஸில் வந்து ரெண்டு துணியை வந்து இது பண்ணிவிட்டு மூணாக கட் பண்ணிவிட்டு அதை ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தையல் போட்டோம் இல்லையா, அந்த தையல் தான் வந்து நம்ம இப்போ இதில் போடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதை தைச்சாச்சு. இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து இப்படி மடித்து இப்படி மடித்து இப்போ நம்ம இங்கே ஒரு தையல் போட போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். இப்போ நம்ம இதை மடித்து இப்படி உள்ளக்க உள்ளது இப்படி இருக்கும், மேலே உள்ளது நம்ம இந்த இடத்துல இப்போ தையல் போட போகிறோம். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம தச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்படி பேக் சைடில் இப்படி மடிச்சுட்டு இப்படி மடிக்க போகிறோம். இப்படி மடிச்சுட்டு இந்த பக்கம் ஒரு தையல் போட போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் இருக்கும், பேக்கில் பார்க்க இந்த மாதிரி நீட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு ஃபுல்லாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் காட்டுற பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு வருது, இது வந்து உங்களுக்கு பேக் சைடு வரும். இப்போ இந்த கை தைச்ச மாதிரியே இப்போ நான் இந்த கையும் தைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்து கழுத்து தைக்கும் போது உங்களுக்கு இன்னொரு வாட்டி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் தைச்சாச்சு. இப்போ வந்து இதே மாதிரியே நம்ம சென்டரில் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ சென்டரில் எப்படி கொடுக்குறதுங்கிறதையும் காட்டிடுறேன். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு சிம்பிள் தான், சேம் ப்ராசஸ் தான் இது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இது வந்து தைக்கிறப்ப இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, இது வந்து கழுத்தில் நம்ம இங்கே ஜாயின் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ஜாயினில் இப்படி வச்சு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படியே வரிசையாக தைச்சிக்கிட்டே வர வேண்டியதான். இப்போ நான் அதை தைச்சி காட்டுறேன். இப்போ வந்து இதை இப்படி டேர்ன் பண்ணுறப்ப உங்களுக்கு இப்படி வளையுது இல்லையா, இப்போ வந்து இதை டேர்ன் பண்ணி இப்படி வச்சுருங்க. இந்த வளையிற இடத்துல இந்த இடத்துல இப்படி மடித்து விட்டுக்கோங்க. இப்படி மடித்து நீங்கள் இந்த யூ ஷேப்பில் அப்படி தைச்சிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு தைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த டேர்னிங்லாம் வரப்போ. உங்களுக்கு போக போக அதுக்கப்புறமா உங்களுக்கு பழகிடும்.
இப்போ இதில் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடுறேன் நான். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கழுத்து வந்து தச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து அதே மாதிரியே இப்போ நம்ம மடித்து தைக்க போகிறோம். ஸோ இதில் மடித்து தைச்சோம் இல்லையா, அதே மாதிரியே இப்போ மடிச்சுட்டு இப்போ இது மாதிரி மடிச்சுட்டு இந்த துணியை இழுத்து ஓரத்தில் தையல் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ ஃபுல்லாக தையல் போட போகிறோம். இப்போ வந்து அதுவும் தைச்சாச்சு. இதை நம்ம நல்ல பக்கம் வச்சு தைச்சோம் இல்லையா, இப்போ வந்து இந்த கடைசி ஸ்டெப் தைக்கிறப்ப இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டு இதை வந்து இப்படி மடிச்சுட்டு இன்னொரு மடிச்சு இப்படி மடிச்சு தைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இதுவுமே வந்து இங்கே ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவுண்டும் தச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சைடு தைக்க போகிறோம். ஸோ சைடும் தைச்சிடலாம். சைடு தைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம திருப்பி பேக் சைடு வச்சுருக்கோம். பேக் சைடில் வந்து இப்போ நம்ம தையல் போட போகிறோம். இந்த கார்னரை இப்படி சேர்த்து வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து அளவு வச்சு தைக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அளவுக்கு வந்து கோடு போட்டு நம்ம தைக்கணும். இப்போ நம்ம அளவே இல்லாமல் சும்மா நம்மளுக்கு பேசிக்காக வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து அளவு இல்லாமல் சும்மா நம்ம இந்த பக்கமும் அந்த பக்கமும் தைக்க போகிறோம். துணி சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கே தைச்சாச்சு. இதே மாதிரியே இந்த சைடும் தைச்சிடலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக சும்மா ஒரு தையல் தான் போட்டிருப்போம். இப்போ வந்து இதை இப்படி கிராஸாக போட்டோம் அப்படின்னா லைட்டாக ஃப்ராக் மாதிரி தெரியும். அதுக்கப்புறமா இந்த கடைசியில் வந்து இந்த ஒரு தச்சு முடித்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இப்படி வர மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடச்ச மாதிரி இருக்கும். நம்ம வந்து சைடில் வந்து இந்த இது போட்டதுனால இப்போ நம்ம இதை மடித்து கீழே தைச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். சைடில் வந்து சரி கீழே வந்து நம்ம இப்போ இங்கே தைக்க போகிறோம். இப்போ நம்ம இப்படி வச்சு இங்கே அப்படியே தையல் போட போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஃபைனலாக வந்து தச்சு முடிச்சிட்டோம்.
ஸோ இதுதான் ஃபைனல் லுக். இதை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான் இது. ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ராக் மாதிரி சின்னதாக தச்சிருக்கோம். அடுத்து வந்து நல்ல ஃப்ராக் மாதிரி டபுள் ஃப்ராக், அதாவது மேலே வந்து கிளாத்தும் கீழே வந்து ஃப்ராக் மாதிரியும் தனியாக தச்சு அதை ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறது தான் அடுத்த கிளாஸில் பார்க்க போகிறோம். நம்ம இதை மாதிரி பேசிக்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த கிளாஸில் நம்ம இந்த இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னெல்லாம் யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தைச்சதுனால நம்ம இதை வந்து இந்த மாதிரி டெக்னிக்கை வந்து நம்ம ப்ளவுஸ்லேயும் தைக்க போகிறோம், சுடிதார்லேயும் தைக்க போகிறோம். அதனால வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இது வந்து யூஸ் ஆகும். ஸோ சின்ன சின்னதாக நம்ம பண்ணி கற்றுக்கிறதுனால நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு இப்போ முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து இந்த இதுதான், இந்த மாடல் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த மாடல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனியாக வந்து டாப்பை தைக்க போகிறோம். டாப்பை தைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃப்ராக் வந்து உங்களுக்கு கீழே வந்து ஸ்கர்ட் மாதிரி தனியாக தைச்சி அந்த ஸ்கர்ட்டை வந்து நம்ம இதோட வந்து இது பண்ண போகிறோம். ஸோ இது மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்போ வந்து ஃப்ராக் வந்து இந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஃப்ராக் தான் வந்து நம்ம அடுத்த கிளாஸில் வந்து கற்றுக்க போகிறோம். ஸோ நாளைக்கு விட்டு நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸ்லேயே வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணுறதையும் தைக்கிறதையும் சேர்த்து சொல்லி கொடுத்துட்றேன். உங்களுக்கு எப்படிங்கிறத சொல்லுங்கள். ரெண்டுத்தையுமே ஒரே கிளாஸில் சொல்லலாமா இல்லை வந்து தனித்தனி கிளாஸாக போடலாம், அப்போ தான் கொஞ்சம் புரியும் அப்படின்னா சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு சொல்லுங்கள், நான் அது மாதிரி பண்ணுறேன். ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. மிஷின் நாலேஜ் சொல்கிறேன் நான். இப்போ மிஷினில் வந்து தையல் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பக்கம் இந்த மாதிரி நல்லாயிருக்கும், பின்னாடி திருப்பி பார்க்குறப்ப இந்த மாதிரி நூல் வரும். இந்த மாதிரி நூல் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து தையல் நல்லா வருது, பின்னாடி பக்கம் தையல் நல்லா வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே மிஷினில் தான் ப்ராப்ளம். உங்களுக்கு வந்து கீழே நல்லா துணி தைக்கிறப்ப கீழே வந்து இந்த மாதிரி தையல் நல்லா இருக்குது, ஃப்ரண்ட்டில் திருப்பி பார்த்தா உங்களுக்கு விட்டு விட்டு வந்திருக்கும் சில நேரம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பாபினில் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ மேலேனா கீழே தான் மேலே சரியாக வரலன்னா கீழே பாபினில் சரியில்லைன்னு அர்த்தம். கீழே வந்து சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு மேலே தான் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து இந்த இடம் வந்து சரியில்லை, பின்னாடி சைடு வந்து சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொன்னேன், பட் இருந்தாலும் இப்போ கிளியராக சொல்கிறேன். இந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரூவை வந்து லூஸாக இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து இப்போ டைட் பண்ணணும். ரொம்பவும் டைட் பண்ணிடக்கூடாது, ரொம்பவும் வந்து வெளியில் வந்துடக்கூடாது. இப்போ நான் தச்சு காட்டுறேன். கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து செகண்ட் தையலும் சரியாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பின்னாடி போட்ட தையலும் சரியாயிடுச்சு. இது நான் ஃபஸ்ட்டு போட்டது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாயிடுச்சு. என்னென்னா இந்த ஸ்க்ரூ தான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். இது வந்து ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாபினில் வந்து என்ன மிஸ்டேக் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சைடில் வந்து இந்த ஸ்க்ரூ இருக்குல்ல, இது வந்து சில நேரம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நூல் வந்து மேலே வந்து தையல் வந்து விட்டு விட்டு விழுவோம். ஸோ இதை வந்து சிஸ்ஸரோ இல்லை ஏதோ வச்சு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ அதை போட்டுடுறேன்.
இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு நூலுமே கரெக்டாக இருக்கணும் பார்க்கணும் அப்படின்னா இப்போ என்ன பண்ணால், இது வந்து மேலே உள்ள நூல், இது வந்து பாபின் நூல். இப்போ ரெண்டுத்தையுமே பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு சேம் லெவலில். இப்போ நான் இந்த ரெண்டு நூலையுமே இழுக்கிறப்ப எனக்கு சேமாக வரும் பாருங்கள், சேமாக வருது. எனக்கு இழுக்கிறப்ப தெரியும் இது லூஸாக இருக்குது, இது டைட்டாக இருக்குது அப்படின்னு தெரியிறப்ப நான் அதை வந்து சரி பண்ணிக்குவேன். ஸோ இதுதான் வந்து ப்ராப்ளமாக இருக்கும். உங்களுக்கு மிஷினில் தையல் சரியாக விழுனா ஒன்று இங்கே ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைனா பாபினில் அந்த ஸ்க்ரூ ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ வந்து மேலே வந்து உங்களுக்கு தையல் சரியாக விழுகலை அப்படின்னா கீழே பாபின் சரி பண்ணணும். பின்னாடி பக்கம் உங்களுக்கு தையல் மாதிரி இந்த மாதிரி விட்டு விட்டோ இல்லை மாதிரி கொசமுசா ரொம்ப சிக்கி சிக்கி வருது அப்படின்னா இந்த டென்ஷனில் தான் வந்து ப்ராப்ளம் இருக்குது. இதை வந்து டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கி மிஷின் நாலேஜ். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.